ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஓராவது நாமாவளியாக ஓம் பிரம்மச்சாரிணே நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பிரம்மச்சரிய நிலையில் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பிரம்மச்சரிய நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா வேதம் ஓதுவது. அதாவது பிரம்மச்சாரின்னு அப்படின்னாலே வேதம் ஓதும் மாணவனை குறிக்கும். அதாவது அந்த வேதங்களை எல்லாம் கற்று தெளிந்து கொள்வதற்காக படிக்கக்கூடிய பருவம் பிரம்மச்சரிய பருவம்னு பேர். அதுக்கப்புறம் தான் கிரகஸ்தாசிரமம், அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம், அடுத்து சந்நியாசம். இப்படி நாலு பருவங்கள் மனித வாழ்க்கையில் இருக்க மாதிரி பிரம்மச்சாரின்னா வேதம் ஓதும் மாணவன். முருகப்பெருமான் எல்லா கலை வடிவமாக இருக்கக்கூடியவர். இருந்தாலும் இறைவன் என்ன பண்ணுறாருன்னா நமக்கு ஒரு குருவாக இருந்து நம்மளை வழி நடத்துவதற்காக அவர் சில விஷயங்களை எல்லாம் செய்கிறார். திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே அப்படின்னுவார். அனுபூதியில் வர்ணிக்கும் பொழுதும் அழகாக வர்ணிப்பார். வேதாகம ஞான வினோத மனோதீதா அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவன் அந்த வேதங்கள் ஆகமங்களை எல்லாம் நமக்காக குருவாக இருந்து தானே பயின்று பயிற்றுவிக்கிறாராம் அந்த நிலை. அதனால்தான் ஆசில் நான்மறை படியும் எண்ணில் கோடி ஆகமத்தின் படியும் எழுத்தைந்தும் கூறி பூசினான் அப்படின்னு வில்லி பாரதம் வர்ணிக்கும். அப்படி இறைவனே அடியார்கள் மூலமாக நமக்கு பல வழிகாட்டியிருக்கார். அது மாதிரி இறைவனே பூமியில் அவதாரம் செய்து சிவ வழிபாடு பண்ணி நமக்கு அதை குருவாக இருந்து வழிகாட்டியிருக்கா. திருமுருகன் பூண்டி இதெல்லாம் அந்த திருவிடைக்கழி இதெல்லாமே அது மாதிரியான இறை வழிபாடு பண்ண பூஜா சிவ பூஜா ஸ்தலங்கள் தான். திருச்செந்தூரும் சிவ பூஜா ஸ்தலங்கள் தான். அப்படி இறைவன் அந்த பிரம்மச்சரிய நிலை அப்படின்றது அந்த பிரம்மத்தை அறிந்து கொள்ளும் வரையிலும் அதில் அதை ஆச்சாரங்களெல்லாம் கடைபிடித்து அந்த பிரம்மச்சரிய நிலையில் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த நிலையானது சித்திக்கும் அப்படின்னு நமக்கு உணர்த்துவதற்காக அவர் பிரம்மச்சரிய நிலையில் இருந்து நமக்காக வழிகாட்டுறாராம். அந்த தத்துவார்த்தமான நாமாவளி தான் இந்த நாமாவளி. ஓம் பிரம்மச்சாரிணே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.